Hello hello, யாரு? ஏய், நான் போலீஸ்ரா. காலை ட்ரேஸ் பண்ண சாவடிச்சிருவேன்.
எங்கிருந்து கால் வந்ததுன்னு கண்டுபிடிச்சியா?
நம்பர் செக் பண்ணால் ரம்யான்னு வருது. விசாரிச்சுட்டு இருக்கேன், தெரிஞ்சிடும்.
அந்த டாக்டர்ஸ் பற்றி கேட்டிருந்தேனே, ஏதோ நேரோ டவுன் பண்ணீங்களா?
Yes chief, doctor Shenbag. Jupiter hospitals ஒரு ஆர்கன் டிரான்ஸ்பிளான்ட் ஸ்கேமில் மாட்டினப்போ அவர் அங்கே தான் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா அப்ரூவரா மாறி சிவானந்த் கூட சேர்ந்து ஹாஸ்பிட்டல் மேனேஜ்மெண்ட்டுக்கு எதிராக சாட்சி சொல்லியிருக்காரு.
Focus on him.
அவர் இப்போ ஊரில் இல்லை சீஃப், அமெரிக்காவில் ஏதோ கான்ஃபரன்ஸ்க்கு போயிருக்காரு.
எப்போ வருவார்?
அடுத்த வாரம்.
அவர் ஃபோன் பண்ணி அலர்ட் பண்ணுங்க. அவருக்கு ஏதாவது டேஞ்சர் இருக்குன்னு தெரிஞ்சா ரிட்டர்ன் ட்ராவலை கேன்சல் பண்ண சொல்லுங்க, இல்லை போஸ்ட்போன் பண்ண சொல்லுங்க.
Okay chief.
அங்கே ஏதாவது செக்யூரிட்டி தேவைப்பட்டுச்சுன்னா நான் ஆத்தரைஸ் பண்ணுறேன். அண்ட் நம்ம இந்தியன் எம்பசிக்கு ஃபோன் பண்ணிட்டு ஹெல்ப் கேளுங்க. இதெல்லாம் வந்து சைலண்டாக நடக்கணும், பேனிக் பண்ணக்கூடாது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மட்டும் சொல்லுங்க. Hello, for God sake pick up the phone. தேவைப்பட்டுச்சுன்னா நானே வந்து பேசுறேன்னு சொல்லுங்க.
சீஃப், Besant நகர்லேருந்து inspector Pandian.
what? No no no, நான் இப்போ பேச முடியாது, அப்புறம் பேசுறேன்னு சொல்லுங்க. அண்ட் ஒன் மோர் திங், அவன் உண்மையிலேயே சீரியல் கில்லராக இருந்தான்னா அந்த டாக்டர் யாரை நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி காப்பாற்றணும்.
சீஃப் கொஞ்சம் பிஸியாக இருக்காரு. சீஃப்,
What
நீங்கள் பேசியே ஆகணும், அர்ஜென்ட்.
மிஸ்டர் பாண்டியன், நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் சொல்லுங்க. What? Coming. We are late.
ஏன் இந்த இடம் இப்படி நாறுது?
சார், இந்த குடோனுக்கு பின்னாடி மெடிக்கல் வேஸ்ட் ப்ராசஸிங் யூனிட் இருக்கு சார்.
அப்படியா?
Pandian வேறு ஏதாவது எவிடன்ஸ்?
sir, சார் எதுவும் கிடைக்கல சார். அந்த ட்ரெஸ், பாடியோட முதுகில் இருந்த 4 டிஜிட் நம்பர் உங்களோட சிவானந்த் கேஸ் மாதிரி தான் சார். சார் அப்புறம் இன்னொரு விஷயம், லாஸ்ட்டாக டாக்டருடைய செல்லிருந்து இந்த நம்பருக்கு கால் போயிருக்கு சார்.
மார்னிங் சொன்னேன் சீஃப்.
இந்த நம்பர் உங்களுக்கு தெரிஞ்சவங்க நம்பரா சார்?
தெரியும் பாண்டியன், இது நம்ம ஜோ நம்பர். நேற்று கொலை நடந்ததுக்கப்புறம் ஜோக்கு ஃபோன் பண்ணியிருக்கா. இதே மாதிரி சிவானந்த் மர்டர் ஆனதுக்கப்புறம் கூட நம்ம டீம் மெம்பருக்கு ஃபோன் பண்ணியிருக்கான். நம்மளை சீண்டி பார்க்குறான்.
சீஃப், ஃபுட் பிரிண்ட்ஸ் கூட சிமிலராக இருக்கு சீஃப்.
சார் இந்த லாயர் ட்ரெஸ்
அதான் அடுத்தது யார் கொலை பண்ண போறேன்னு காமிக்கிற திமிரு. Welcome team. This guy is definitely psychotic and a serial killer. இந்த கேஸ் நாங்கள் எடுத்துக்கிறோம் பாண்டியன். சிவானந்த், டாக்டர் ரம்யா இவங்க ரெண்டு பேரையும் கொலை பண்ணது ஒரே கொலைகாரன் தான்.
புரியுது சார். இந்த கேஸ் விஷயமா என்ன ஹெல்ப் வேணாலும் கேளுங்க சார். உங்கள் கூட ஒர்க் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது sir.
Thank you so much.
My pleasure sir.
Joe
Sir, இவர் யாரையோ பார்த்ததா சொல்றார் சார்.
யாரு?
நேற்று ராத்திரி 2 மணி இருக்கும். அந்த குடோன்ல இருந்து ஒரு ஆள் வெளில போனதை பார்த்தேன் சார்.
ஆள் எப்படி இருந்தா?
ஆள் தாட்டியா முகத்தை பார்க்க முடியல. முகத்தை சுத்தி முக்காடு மாதிரி தான் போட்டுருந்தான் சார்.
புடி ஜாக்கெட் சீஃப், விஸ்வரூப தலைக்கு மேல போட்டு வராங்களா அந்த மாதிரியா?
ஆமா மேடம், அந்த குடோனுக்கு போறதுக்கு முன்னால அந்த சீன்ல அந்த Dress ஒரு ஃபைட்டுக்கு முன்னால
ஏ ஏ ஏ நாங்கெல்லாம் விஸ்வரூபம் படம் பார்த்தாச்சு. நீ என்ன பார்த்த அதை மட்டும் சொல்லு.
வெளியில வந்து ஒரு பெரிய ஜீப் மாதிரி ஒரு வண்டியில போனாங்க.
என்ன கலர்?
தெருவிளக்கு வெளிச்சத்துல கருப்பு மாதிரி இருந்துச்சு சார்.
என்ன ஜீப்? Ford, Mahindra, Maruti?
Company எல்லாம் ஞாபகம் இல்லை சார்.
இதோ இது பாருங்க, இந்த மாதிரியா?
ஆமா மேடம், இந்த மாதிரி ஜீப் தான்.
சரி போங்க.
Thanks madam.
ஏ இங்க வா.
சார்,
நைட்டு 2 மணிக்கு நீங்க என்னையா பண்ணிட்டு இருந்த?
நான் கார்மெண்ட்ஸ் கம்பெனியில் நைட் ஷிஃப்ட் வேலை பார்க்குறேன் சார். கம்பெனி பஸ்ஸு கூட தோ அங்கே தான் நிற்கும். இறங்கி வரும்போது பார்த்தேன் சார். கொலை பண்ண கோலில் விட்டுருங்க, சாட்சி சொல்லணும் போட்டு இப்படி சாவடிக்கிறீங்க சார். உங்களை மாதிரி கான்ஸ்டபிளால தான் சார் பெரிய பிரச்சனை.
யாரா கான்ஸ்டபிள்? அட்டி
ஏய், அவரு பெரிய ஆஃபீஸர் தான், அனாவசியம் மேலே பேசாத. கான்ஸ்டபிளுங்கிற.
அட கூப்பிடும்போது வரணும். என்ன பார்த்து கான்ஸ்டபிள்னு சொல். என்ன சிரிப்பு? கொஞ்சம் கூட போலீஸ்னு பயம் இல்லாம பேசுறான் அவன். இந்த மாதிரி பேசுறவங்க எல்லாம் பிடிச்சி ஜட்டிக்குள்ள பாம்பு வைக்கணும். உங்களுக்கு காமெடியா இருக்குல்ல?
ஏய்
Joe, constable Joe.
Doctor Ramya ரொம்ப நல்லவங்க சார். ஃபாரன்சிக் பேத்தாலஜிஸ்டாக என்னோட நிறைய கேஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அவங்கள ஏன் கொன்னான்னு தான் புரியல சார்.
10 வயசுல ஒரு பொண்ணு இருக்கு சார். பாவம், கைத்துல மாட்டி கொண்டு இருக்கா சார். ராத்திரி 2:30 மணி இருக்கும். அப்பதான் அவங்க உயிர் போயிருக்கு. அது வரைக்கும் சித்திரவதை பண்ணியிருக்கா.
அடுத்த கொலை ஆக போகிறது ஒரு லாயர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது தான் உங்கள் லீடா?
இல்லை சார், டாக்டர் ரம்யா, சிவானந்த் இவங்க ரெண்டு பேரோட கனெக்ட் ஆகிற லாயர்ஸை ஷார்ட் லிஸ்ட் பண்ணிட்டுருக்கேன். ஆல்ரெடி 10 பேர் டேட்டா பேஸில் இருக்காங்க. We are analysing it sir.
So அவங்க எல்லாரையும் வீட்டில் இருக்க சொல்லாமா?
ஒர்க் பண்ணிருக்கோம் சார், விட்டுற மாட்டோம்.
என்ன மோட்டிவ்னு தேடுவீங்க? யாரை சஸ்பெக்ட்ஸ்னு விசாரிப்பீங்க? டிவி சேனல் என்ன சொல்றான்னு பாக்குறீங்களா?
சிவானந்த் மற்றும் டாக்டர் ரம்யா கொலைகளை செய்த கொலையாளி ஒரே நபராய் இருக்கக்கூடும் என்றும் அவர் இன்னொரு நபரை, குறிப்பாக ஒரு வழக்கறிஞரை அடுத்து குறி வைத்துள்ளதாக காவல்துறையின் நம்பத்தகுந்த வட்டாரங்களில் இருந்து தகவல் வெளியாகியுள்ளது.
யார் அந்த நம்ப தகுந்த வட்டாரம்? நம்ம டிபார்ட்மெண்ட்ல இருந்து யாராவது மீடியா கிட்ட பேசுறாங்களா? பப்ளிக் மத்தியில எவ்வளவு கெட்ட பேர் தெரியுமா? சீஃப் செக்ரட்டரி வேற டெய்லி ஃபோன் பண்ணி அப்டேட்ஸ் கேட்டுட்டு இருக்காரு.
ஒவ்வொரு தடவை மர்டர் ஆனதுக்கப்புறம் விக்டிம் ஃபோன்ல இருந்து உங்க டீமுக்கு கால் வருதாமே, that's disturbing Ranjith.
விக்டிம்ஸை மாஸ்க் பண்றான், கோட் நம்பர் கொடுக்குறான், கொலை பண்ணிட்டு ஃபோன் பண்றான். This is strange. Arrest பண்ணி யாராவது விசாரிக்கணும்னு சொல்லு, நான் அரேஞ்ச் பண்றேன். Crack the damn case for God sake.
Chief, ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? சிவானந்த் கார் ஃபேக்டரி வரக்கூடாதுன்னு போராடினதுனால ஒரு பாழடைஞ்ச கார் குடோன். ரெண்டாவது விக்டிம் டாக்டர் ரம்யாங்கிறதுனால அவங்களுக்கு ஒரு hospital godown.
Yes, you right. அடுத்த விக்டிம் லாயர். ஏதாவது ஓல்டு கோர்ட்டாக இருக்கலாம், நான் கோர்ட்டுக்கு சம்மந்தப்பட்ட ப்ரெமிசஸாக இருக்கலாம். Noting down.
Done chief.
Hi guys.
Hi chief.
Chief,
எவனையாவது அடிச்சு சாத்தணும் போல இருக்கு.
அதனால தான் நாங்களே வந்திருக்கோம்.
டிஜி கிட்ட ஒரு வாரம் டைம் வாங்கியிருக்கேன். எப்படியாவது கேஸ் சால்வ் பண்ணி ஆகணும்.
ஒரு ஸ்கார்பியோ வச்சிருக்கான், அதை தவிர எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை.
மோட்டிவ்?
சிவானந்த் டாக்டர் ரம்யா மாதிரி சொசைட்டிக்கு நல்லது பண்றவங்களை டார்கெட் பண்றான்னு வச்சா கூட அடுத்தது அவ கொலை பண்ண போறது ஒரு லாயர். அங்கதான் லாஜிக் இடிக்குது.
ஏன்?
லாயர்ஸ்ல நல்லவங்க கூட இருக்காங்களா? சான்ஸே இல்லை.
எல்லா இடத்துலயும் நல்லவங்க இருக்காங்க ஜோ. இப்போ நாம இல்லையா?
சீஃப் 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 சீஃப், நான் கொஞ்சம் வெயிட் பண்றேன் ப்ளீஸ்.
ஓகே கம். என்னம்மா ஸ்ட்ராங்காக பொண்ணுன்னு நினைச்சா வீக்கா இருக்காடி.
சிவானந்துக்கு மாட்டு முகமுடி, டாக்டர் ரம்யாக்கு சிங்க முகமுடி. இதுல இருந்து என்ன சொல்ல வரான்?
என்னது புதுசா ஒரு பொண்ணு டாட்டோ இருக்கு? என்ன ஜோ, நீ ஒன்றும் கேள்வி கேட்கறது இல்லையா?
இங்கிலீஷ் படம் பார்க்குற பொண்ணு சீஃப், என்ன வேணா பண்ணுவாங்க.
டேய், இது ஜோடியாக் சைன்டா, வர்கோ. ஏய் chief, chief, no chief, I okay.
ஏய் லூசானி, பெரிய மேரி காம் நினைப்பு.
Wait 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 wait. Sivananda மரணத்துக்கு முன்னாடி நமக்கு வந்த பொம்மைக்கு மாட்டு இருந்தது ஆட்டு முகமுடி தானே? What is date of birth?
26 March.
அப்போ சன்சைன் வந்து ஏரிஸ், ஆடு முகமுடி.
டாக்டர் ரம்யாவோட date of birth?
18th May 1971.
அப்போ டாரியன், மாடு முகமுடி.
எஸ். மார்ச் மாசத்துல பிறந்த ஆக்டிவிஸ்டையும் மே மாசத்துல பிறந்த ஒரு டாக்டரையும் கொலை பண்ண போறதா நமக்கு க்ளூ கொடுத்துருக்கான்.
அப்போ சிங்கம்னா லியோ, பிறந்த மாதம் ஜூலை இல்லைன்னா ஆகஸ்ட்.
அப்படின்னா அவன் அடுத்து கொலை பண்ண போகிறது அந்த மாசத்துல பிறந்த ஒரு லாயர். இன்னொரு பாயிண்ட் சீஃப், அவன் கொலை பண்ணவங்க எல்லாரையும் தூக்கு போட்டு தான் கொலை பண்ணியிருக்கான். ஆனால் அதுக்கப்புறம் எல்லாரையும் ஷூட் பண்ணியிருக்கான். சிவானந்தை ஷூட் பண்ணது 4 தடவை, டாக்டர் ரம்யாவை ஷூட் பண்ணது 3 தடவை தான்.
ஸோ
எனக்கு தெரிஞ்சு அவன் 4 பேரை கொலை பண்ண பிளான் பண்ணுறான்னு நினைக்கிறேன். டாக்டர் சிவானந்துக்கு 4 புல்லட், டாக்டர் ரம்யாவுக்கு 3 புல்லட், அடுத்து கொலை பண்ண போகிறவங்களுக்கு 2 புல்லட், இப்படி பிளான் பண்ணுறான்.
ஆனால் அந்த 4 டிஜிட் நம்ம தான் கிராக் பண்ண முடியல சீஃப், யோசிக்கணும்.
நாம எப்படியெல்லாம் யோசிப்போம்னு அவன் யோசிக்கிறான். So we need to be faster than him. ஏண்டா சாப்பிடும்போது கூட ட்வீட் பண்ணணுமா? சாப்பிட்றா madam, waiting for the dessert.
ம் தோ உங்க ஸ்டைல 1ல இருந்து 100 வரைக்கும் நிதானமா என்னங்க வந்துடும்.
நான் சொன்னது எனக்கேவா?
பாலைவனம்னாலும் டெசர்ட், ஸ்வீட்னாலும் டெசர்ட்டா?
பாலைவன டெசர்ட்ல சிங்கிள் எஸ், ஸ்வீட் டெசர்ட்ல டபுள் எஸ்.
அப்படியா?
ஓ,
எனக்கே இவ்வளோ நாளா தெரியல.
மக்கு அம்மா.
மக்கு பொண்டாட்டி.
என்ன சிரிப்பு உங்களுக்கு தெரியுமா?
ஹே
தெரியுமே, எங்க அம்மா இங்கிலீஷ் டீச்சர்.
ஓஹோ, போதுமே உங்க பிறந்த வீட்டு பெருமை. இவ சொல்றது கேட்டு சொல்றீங்க.
ஏய், கொஞ்சம் புருஷனை நம்புடி.
நேத்து ஒரு SMS அனுப்பியிருந்தீங்க, please make custard ice cream for டெசர்ட்னு.
ம்,
அதுல ஒரு தான் போட்டிருந்தீங்க.
இல்லையே.
எங்க என் போனு?
அங்க அங்க இருக்கு.
எங்க?
பண்ணு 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 பண்ணு, ப்ரூவ் பண்ணு.
ப்ரூவ் பண்றேன், இல்லைங்க.
ஏதோ ப்ரூவ் பண்ண போறாள். ப்ரூவ் எப்படி ப்ரூவ் பண்ண போறான்னு பார்த்துட்டு பண்ணு ப்ரூவ்.
நேத்து ஆபீஸ்ல ப்ராஜெக்ட் மேனேஜர் நான் போட்ட கூட தப்பு தப்புன்ட்டான். அப்புறம் ஐயா மேத்ல சென்டம் வாங்கின பிரில்லியன்ட்னு ப்ரூவ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோ.
நீ நல்லா கணக்கு பண்ணுவேன் தெரியும்டா.
தட்டுடே, இங்க பாருங்க.
ஏய்,
சந்தீப், இதோ பாரு, ஒரு தான் போட்டிருக்காரு.
ஆமா, என்னென்ன
வாத்தியார் புள்ள மக்கு.
மக்கு அப்பா.
நீ ஸ்வீட் ஜாஸ்தி போட்டுக்கூடாதுன்னு ஒரே ஒரு ரைஸ் போட்டிருந்த, அவ்வளோதான்.
ம் ம் ம்
ஆஹா, கீழே விழுந்தாலும் மீசையில மண் ஒட்டலைங்கிற மாதிரி பேசுறாரு பாரு.
அது விடுங்கண்ணே. இன்வெஸ்டிகேஷன் எப்படிண்ணா போயிட்டு இருக்கு?
நான் சொல்றேன், இவரு திருடங்களெல்லாம் துரத்திட்டு போவாராம், கீழே விழுந்து காயெல்லாம் பட்டுப்பாராம், சின்ன பொண்ணு கிட்ட பாக்ஸிங்ல அடியெல்லாம் வாங்குவாராம்.
ம் ஆஹா, ஐயோ
அடி வாங்குனீங்களாப்பா? யார்கிட்ட?
சின்ன பொண்ணுமா.
அண்ணா, வாட்ஸ்அப்
டே, சின்ன அடிடா.
சின்னதா? அண்ணா, என்னாச்சு? அண்ணி, அண்ணா, அண்ணா, அண்ணி வாங்க.
ஹே ரஞ்சித், ரீசெண்டா நடந்த 25th school ரீயூனியனை கூட கட் அடிச்சுட்டு பெரிய போலீஸ் ஆஃபீஸர்.
கொஞ்சம் பிஸியாக இருந்தேன்.
ஓகே, ரிலாக்ஸ். ஸ்ட்ரைட்டா விஷயத்துக்கு வரேன். ஒரு போலீஸ்காரனுக்கு வரக்கூடாத வியாதி, லுக்ஸ் லைக் பார்க்கின்சன்ஸ்.
நல்லா யோசிச்சு பாரு ரஞ்சித். கொஞ்ச நாளாவே உனக்கே தெரியாம நீ உன்னோட ரைட் ஹேண்ட் யூஸ் பண்றதை நிறுத்திருப்ப. மிடில் பிரெயின்ல டோபமைன் செல் செக்ரேட் ஆகும். அந்த செக்ரேஷன் என்ன போனா இந்த கண்டிஷன் வரும். முதல்ல கை கால் கொஞ்சம் கொஞ்சமா கண்ட்ரோல் இல்லாம நடுங்க ஆரம்பிக்கும், மரத்து போகும். உன்னோட சென்ஸ் ஆஃப் ஸ்மெல், வாசனை சக்தி கூட கம்மியாயிருக்கும். கை கால் மூமெண்ட்ஸ் பாதிக்கப்படும்.
கடைசியில் நீ என்ன சொல்ல வர?
ரஞ்சித், இப்போ நீ இருக்கிற இந்த கண்டிஷன் இனிஷியல் ஸ்டேஜ், அதனால தான் உனக்கு இப்படியெல்லாம் ஆகுது.
பிரேமா, போலீஸ் வேலையில் இருக்கிறவர் இப்படி கை காலெல்லாம் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல. இதுக்கு மெடிக்கேஷன் கிடையாதா?
இருக்கு, டெம்பரரி ரிலீஃப். ரஞ்சித், நீ இன்னும் கொஞ்சம் ஆக்டிவா இருக்க ட்ரை பண்ணு. I know you do, you'll get better.
But permanent cure கிடையாதா?
சர்ஜரியும் ஒரு ஆப்ஷன். இப்போதைக்கு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம், கண்ட்ரோலில் வச்சுக்க ட்ரை பண்ணுவோம்.
பட் பிரேமா, எனக்கு ஒரு case. I'm fine, I'm fine.
நீங்கள் கொஞ்சம் பேசாமல் இருக்கீங்களா? என்ன செய்யணும்னு அவங்க சொல்லட்டும். நீங்கள் சொல்லுங்க Prema.
Take a break. Emotions disturb ஆனா இந்த நடுக்கம் ஜாஸ்தியா இருக்கும். லீவ் போட்டுட்டு மைண்டுக்கு ரெஸ்ட் கொடு, மெடிசன்ஸ் எடுத்துக்கோ.
இல்லை, ஒரு இம்பார்ட்டன்ட் இன்வெஸ்டிகேஷன் இருக்கு.
தெரியுமே, சிட்டில நீ ஒருத்தன் தானே போலீஸ் ஆஃபீஸர்?
இல்லை பிரேமா, இது ரொம்ப serious case.
Ranjith, I'm going to give you 2 weeks time. அந்த கேஸை சால்வ் பண்ணிட்டு நீ கண்டிப்பா அட்மிட் ஆகியே ஆகணும்.
நான் பார்த்துக்கிறேன் Prema, don't worry.
Okay, see you guys.
Thanks.
Take care.
நாளைக்கு நீங்கள் ஃபுல்லாக ரெஸ்ட் எடுக்க போறீங்க, ஓகே?